ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு. காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், நான் காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், பாமர ஜாதியில் தனி மனிதன், நான் படைப்பதனால் என் பேர் இறைவன். ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என்
ஜூன் மாதம் பிறந்த தினத்தை கொண்டாட உள்ள மறைந்த கவியரசு கண்ணதாசன் அவர்கள் மூலமாக நிறைவேறியதுதான் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஐயா nellai kannan அவர்கள் ஒரு தைப்பூச திருநாளிலே அவதரித்தவர். தனது தாய் தந்தையருக்கு எட்டாவது மகனாக பிறந்தவர். அதனால் தான் அவர் பெயர் கண்ணன் என்று அவர்கள் பெற்றோர்கள் சூட்டினார்கள். ஆயர்பாடி கண்ணனை இன்னமும் அனுதினமும் நாம் கும்பிட்டு தொழுவதை போல தமிழ் கூறும் நல்லுலகம், தமிழ் பெருங்குடி மக்கள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ உலகத்திலே அத்துணை தமிழ் பெருங்குடி மக்களும் மனதார தொழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாமனிதர் nellai kannan அவர்கள். ஆகவே அறுபத்தி ஆறை எட்டும் அவர் ஆற்றாத மேடைகள் இல்லை, செய்யாத தலைப்புகளே சொற்பொழிகள் இல்லை. உலகிலே தமிழ் பெருங்குடி மக்கள் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அத்தனை திசைகளிலும் சுற்றி சுழன்று வருபவர். கடந்த வாரம் கூட துபாய் பெருநகரத்திலே தனது அற்புதமான சொற்பொழிவை வாரக்கணக்கிலே ஆற்றிவிட்டு தமிழகம் வந்திருப்பவர். ஐயா அவர்களுடைய சிறப்புகளை நான் இங்கே மணிக்கணக்கிலே சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல அவர் பேசி நாம் கேட்க வேண்டும். அவருடைய சொற்பொழிவை ரசிப்பதற்கு நாம் வந்திருக்கின்றோம். அந்த அவையிலே இதோடு என்னுடைய அவருடைய அறிமுகத்தை நிறுத்திக் கொள்கிறேன். பல்வேறு பொறுப்புகளுக்கிடையே நெல்லையிலே இருந்து இங்கே வந்திருக்கின்ற tamil kadal nellai kannan அவர்களை தமிழமுது மன்றம் வாழப்பாடியும் வாழப்பாடி பகுதி வாழ் மக்களும் வருக வருக என்று முகமலர்ச்சியோடு இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
அன்பிற்குரிய பெரியவர்கள், மணி சொன்னார், அரிமா சங்கத்திற்கு வருவார், கடைசியில் திட்டுவார். நான் திட்டியதனால் நீங்கள் திருந்திருக்கிறீர்களா இல்லையா? சேவை செய்கிற இடத்திலே இருக்கிறவர்கள் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று நான் சொன்னேன், அது தவறா? ஒரு இருநூறு ரூபாய்க்கு ஏழை குழந்தைகளுக்கு படிக்கின்ற பாடப்புத்தகங்கள் வாங்கி தருகிற நண்பர்கள் அந்த குழந்தைகளை பொது மேடையில் அழைத்து அவர்களுக்கு தருகிற பொழுது அந்த குழந்தைகள் மனது எவ்வளவு துன்பப்படும் என்பதனை உணர வேண்டும். ஆகவே ஏழை குழந்தைகளுக்கு வீட்டிலே கொண்டு புத்தகங்கள் கொடுங்கள் என்று சொன்னது தவறா? இருநூற்றி ஐம்பது ரூபாய் புத்தகம் வாங்கி கொடுத்து விட்டு கல்கியை வைத்து ஆயிரம் ரூபாய்க்கு படம் எடுப்பது ஒழுக்கமா? இதையெல்லாம் சொன்னேன். அது என்னுடைய கெட்ட பழக்கமா என்ன என்று எனக்கு தெரியவில்லை. எது தவறோ அதை நான் சொல்லிவிடுவேன். அது சொல்லுவது தவறில்லை என்று தமிழ் தந்தை வள்ளுவன் சொல்லுகிறான். இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும் என்றான். நிறைய பேர் கெட்டு போயிருப்பதனை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதனாலே தான் தலைவர் தேவராஜனும் பொருளாளர் எம்கோவும் செயலாளர் எம்கோவும் பொருளாளர் முனிரத்தனமும் வரவேற்ற பொழுது நான் பொருளாளர் கையை மட்டும் நீண்ட நேரம் பிடித்து கொண்டேன். நான் ஊருக்கு போவதற்கு அவரை தவிர உதவி செய்ய வேறு யார் இருப்பார்கள்? பக்கத்திலேயே மருத்துவர்கள் இரண்டு பேர். மோத்திலால், என்ன பெயர் அந்த பெயர்? ஜவஹரை பெற்றெடுத்த சிங்கம் அல்லவா மோத்திலால்? இந்தியாவிலே அந்த காலத்திலேயே ஒரு மணி நேரத்திற்கு ஐம்பதினாயிரம் ரூபாய் வாங்கிய வழக்கறிஞர் மோத்திலால் நேரு. வீட்டிலே தரையிலே படுத்து கிடக்கிறார். வேலைக்காரர்கள் கேட்கிறார்கள், இத்தனை பெரிய ஆனந்த பவன மாளிகையில் தரையில் படுத்திருக்கிறீர்களே என்று. என் மகன் இப்படித்தானே சிறைச்சாலையிலே தரையிலே படுத்திருப்பான் என்று ஜவஹர்லால். அடுத்தவர் சிவகுமார். சிவகுமார்னா முருகன் கார்த்திகை பண்ண சிவகுமார் பையனுக்கு கல்யாணம் மூணாம் தேதி, பருத்தி வீரனுக்கு.
எனக்கு புரியவில்லை. நாடகத்தில் காவியத்தில் காதல் என்றால் நாட்டினதாம், அதை புகழ்ந்து நன்றாம் என்பர் ஊடகத்தே வீட்டினுள்ளே கிணத்தோரத்தே ஊரினிலே காதல் என்றால் பாடை கட்டி அதை கொல்ல வழி செய்கின்றாரேங்கிறான் பாரதி. எங்க அண்ணன் சிவகுமார் ஒரு மகன் சூர்யாவை நூறு படத்துல நடிக்க விட்டாரு. காதலிச்சு தான் நடிச்சான். ஆனா காதலிச்சவளை கல்யாணம் பண்ண விடாம இந்த சண்டாளன் ரெண்டு வருஷம் தடுத்தாரு அவளை, அந்த ஜோதிகா. அது எதுக்கு சொல்றேன், மணிக்காக சொல்றேன். மணி இப்ப போயிடுவார். நான் என்ன பண்ணேன், மகாலிங்க கவுண்டர் எல்லாரும் மேடையில் இருக்காங்க கோயம்புத்தூர்ல. அப்ப சிரிச்சுட்டே சொன்னேன், இந்த ஆளும் காதலிச்சான் நடிச்சான், அந்த பையனும் காதலிச்சான் நடிக்க விட்டான் எங்க அண்ணன். அந்த பையன் ஒரு நல்ல பிள்ளைய தானே காதலிச்சிருக்கிறான், கொங்கு வேளாளர் ஜாதியில இவ்வளவு அழகான பொண்ணு கிடைக்காதியா கெட்டினான்ட்டேன். இவர் மகாலிங்க கவுண்டர் அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டார். அவர் உடனே மறுநாள் காலையில், ஏ சிங்கம் நீ என்ன சொன்னேன்னாரு. ஏன்னா அவன் நல்ல பிள்ளைய தான் காதலிக்கிறான், அவன் பாட்டு கட்டி மாட்டே மாட்டேன்னாரு. இப்போ விமான நிலையத்தில் பார்த்து என்கிட்ட என்ன சொல்லா தெரியுமா, என் மகா என் மகா ஜோதிகாங்கிறாரு. அதே சிவகுமார். என்னது தம்பி ராஜேந்திரன், எல்லாம் வாழ்விழந்தவர்கள், வாழப்பாடியிலேயே வாழ்விழக்க வைக்கப்பட்டவர்கள் ஒரு பெரிய இயக்கத்தினால. அது இருக்கட்டும். ரொம்ப மகிழ்ச்சி இவங்களெல்லாம் பார்த்து. அதுலேயும் சந்திரசேகரனுக்கு எதுக்கு கண்ணதாசன் மேலே இவ்வளோ பிரியம்னு எனக்கு தெரியல. நான் எட்டாவது பிறந்தவன். நீங்கள் இந்த நாட்டில் மிகப்பெரிய ஆழ்மரம் எட்டாவது பிறந்தவன் தான் கண்ணன், பீஷ்மர், சகுனி எட்டாவது தான், நானும் எட்டாவது. ஒண்ணுமில்லை, அந்த காலத்துல பத்து பிள்ளை பெற்றுக்கொள்ளுகிற உடல் ஆரோக்கியத்தோடு தாய்மார்கள் இருந்திருக்கிறார்கள், அவர்களே பெற்றிருக்கிறார்கள். அதான் இப்ப இந்த மருத்துவர்கள் என்ன பண்றாங்க, அறுத்துருவோங்கிறாங்க. மருத்துவம் என்பதே அறுப்பது என்கிற பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து என்று தேவாரம் சொல்லுகிறது. ஒரு பெண் மனதால் தான் பெற்றெடுக்கிற குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும் என்கிற உணர்வோடு இருந்தால் அவளுக்கு பால் சுரக்கும் என்று தமிழ் சொல்லுகிறது. இவதான் கொடுக்க கூடாதுங்கிறாளே. அப்ப கொடுத்த பாட்டில் தானே அவன் அரசாங்கம் கொடுக்கிற பாட்டில் வாங்குற வரைக்கும் போகுது. தொட்டில் பழக்கம். ஒரு தமிழ் புலவன் பாடுறான், கங்குல் யானை காலில் படுத்தினும் படுக்கலாம், சுடர்விழி பகுவாய சிங்க வாயிடை செலுத்தினும் செலுக்கலாம், விடையேறும் எங்கள் நாயக தமிழர் யார்கள் முன் இயம்புதல் தவிர்ப்பாயேங்கிறான். என்னை யானை காலில் வேணாலும் போடு, சிங்கத்து வாயில வேணாலும் கொடு, நரகத்துக்கு வேணாலும் அனுப்பு, ஆனா தமிழ் தெரியாதவன் முன்னால என்னை பேச விட்டுறாதேங்கிறான் ஒரு புலவன். நீங்கள் தமிழறிந்த சபையிலே பேசுகிறேன் என்கிற மகிழ்வோடு நான் என்னுடைய உரையை தமிழ் அமுதமன்றம் சரியாது? அதான் nellai kannan. அமுதத்தை பாற்கடலை கடைஞ்சது ரெண்டு அணி, ஆனா ஒரு அணி தானே அமுதத்தை சாப்பிட்டான். என்ன இந்த அரியுமதினு ஒரு கவிஞன் இருக்கான், சினிமாலெல்லாம் எழுதுருவேன், படையாச்சி என்கிட்ட வருவேன், அப்பா அப்பா அம்மா. அவன் ஒரு தடவை வாணியம்பாடிக்கு வந்துட்டு இருக்கும்போது அப்பா ஏதாவது கவிதை சொல்லேன்னா, பாரதிதாசன் பாடியிருந்தார் தமிழுக்கு அமுது என்று பேர். நான் அப்போ சிரிச்சுட்டே சொன்னேன், தமிழை நான் அமுது என்று சொல்ல மாட்டேன். அவன் பழனி பாரதி எல்லாரும் வரான். ஏன்னா தேவர் மட்டும் சதி செய்து உண்டதாலேன்னு. தமிழை நான் பால் என்று சொல்ல மாட்டேன், தரிக்காது திரிந்து வீணாவதாலே. தமிழை நான் தாய் என்று சொல்ல மாட்டேன், தாயவளும் மருமகளால் மாறலாலே. ஏன்னா அவ தான் பொண்ணு பார்த்து கட்டி வச்சிருப்பா, அப்புறம் அந்த பயலை பாடா படுத்துவா. இவ தான் பொண்டாட்டி பேச்சு கேட்குறான், நீ தானே கூட்டு வந்த அந்த பொண்டாட்டி, அவனா கூட்டம் தான் தாயவளும். தமிழை நான் வேல் என்று சொல்ல மாட்டேன், தாவி ஒரு உயிர் பறிக்கும் கொடுமையாலே. தமிழை நான் தமிழென்றே சொல்லிடுவேன், தமிழை என்று வேறு பெற யார் தருவான்? அமுதம் என்பது வானத்தில் இருப்பது அல்ல என்று நமக்கு சொல்லி தந்தவனே நம்முடைய வள்ளுவ தந்தை தான். நமக்கு நம்ம பெரியவங்கெல்லாம் அமுதம் அங்க இருக்குன்னாங்க. அவன் தான் சொன்னா வான் நின்று உலங்கம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று. அமுது வானத்துல இல்லடா, மழையா பெய்யுது பாத்தியா, அதுதான் அமுதுன்னார் வள்ளுவர். மழை இல்லைன்னா அன்னைக்கு உலக குலமே, தண்ணி இல்லைன்னா ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழிகள் பக்கு முகந்து கூட ஆத்தேரி பாளியம் சங்குடை பற்பநாபன் கையில் ஆண்டாள் பாடினாள்ல. தமிழில என்ன இல்லை? கண்ணதாசன் ஒரு அருட்கொடை தமிழுக்கு. கண்ணதாசன் மிகச்சிறந்த கவிஞர் என்பதற்கு ஒரே ஒரு உவமை உங்களுக்கு சொல்லுகிறேன். நம் மத்திய அரசு அவருக்கு விருது கொடுக்கவில்லை. அப்பவே நமக்கு தெளிவா தெரியல சந்திரசேகர், அப்ப இந்த ஆள் அறிவாளி தான். சிவாஜி கணேசனுக்கு விருது கொடுத்தானுங்களா? அழுகையில் படம் பார்ப்போரை அழவைக்க அழவைக்கும் நடிக வேந்தே விழுமைய பொருளை எல்லாம் வெடிகளில் காட்டு மன்னா எழு கடல் உலகில் வந்து எட்டாவதாக நின்று எழும் கலை கடலாய் நின்றாய் இனேனே. யாரு கண்ணதாசன் பாடுவார் அவரை சிவாஜி. தொழுகையில் தொடங்கி அந்த தொடர்ச்சியில் ரசத்தில் ஒன்றாம் அழுகையை பற்றி பாடும் அருகதை எனக்கே உண்டும்பர். நன்றாய் அழுதவன் ஆதலாலே அனுபவம் அதிகம் தன்னை. கண்வழி சொரியும் உப்பு கடவுளால் வரலாம்.
பெற்ற மகனால் வரலாம், மண் வழி வரலாம், தன் மனைவியின் வழியில் வரலாம், நண்பர்கள் வழியிலே தான் நான் கண்ட கண்ணீர் உப்பு. எவ்வளவு பெரிய ஆளு கண்ணதாசன். சினிமா பாட்டு பர வச்சுங்க, தமிழ்தாய் வாழ்த்து அவர் பாடியிருக்க விதங்கள். கதிர் வெடித்து பிழம்பு விழ கடல் குதித்து சூடாற்ற முதுமை மிகு நிலப்பரப்பின் முதற்பிறப்பு தோன்றிவிட நதி வரும் முன் மணல் தரும் முன் நலம் வளர்த்த தமிழ் அணங்கே பதி மதுரை பெருவெளியில் பாண்டியர்கை பார்த்த விளையம்பார். நம்ம உலகம் சொல்றோம்ல விஞ்ஞானத்துல சூரியன் வெடிச்சது, அதுல உலகம் வந்து அது கதிர் வெடித்து பிழம்பு விழ கடல் குதித்து சூடாற்ற முதுமை மிகு நிலப்பரப்பின் முதற்பிறப்பு தோன்றிவிட நதி வருமுன் மணல் தருமுன் நலம் வளர்த்த தமிழனங்க. என்ன எப்படி ஒரு மனுஷனை பாராட்டணும்னா, இறந்து போறவன் பூரா இறந்து போறான், சிலரை மட்டும்தானே காலமானாருங்கிறோம். ஏன்? அவர்கள் வாழ்ந்த காலத்தை அவர்கள் காலமாக மாற்றி வைத்து விட்டு இறந்து போகிறார்களே, அவர்கள் தான் காலமானவர்கள். ஆனால் உங்கள்கிட்ட ரொம்ப அன்பா கேட்டுக்கிறேன், உங்க சித்தப்பா செத்தாருன்னா காலமானார்னு அடிக்காதீங்க. இந்த இந்த தமிழ்நாட்டில் இந்த சுவரொட்டி கலாச்சாரம் பெரிய சங்கடமாயிட்டு. என்ன பண்ணிக்கிட்டேன், இவன் ராமனுடைய தாய் கருப்பாயம்மாள் மரணமடைந்தாருங்க. யாரு ராமே, யாரு கருப்பாயம்மா, ஏன் செத்தா? தான் வாழ்ந்த காலத்தை தன் காலம் ஆக்கியவர். தமிழை பார்த்து சொல்வாரு, தன்னை புகழ தன்னிடத்தோர் சொல்லில்லாத தமிழேம்பர். தன்னை புகழ தன்னிடத்தோர் சொல்லில்லாத தமிழே என் தாயே நின் பாதம் போற்றி நினைப்பிலெழும் அத்தனை வடிவம் என்று நிழலாக தோன்றிடினும் சிறிய நெஞ்சு நினைப்பினைக்கு மதிப்பீந்து வாழ்த்தேன் உன் நிழல் கண்ட யானும். தமிழை முழுமையா பார்க்கல, நிழலை பார்த்தேங்கிறார். என்ன அவற்றை ஒரு சிறப்பு. நானும் அவரும் ஒண்ணு, பள்ளிக்கூடம் போகல, போயிருந்தா வாத்தியார்கள் எங்களை கெடுத்திருப்பாங்க. நல்ல வேளை தப்பிச்சு. எங்க தந்தையார் சொன்னாங்க, நல்ல வேளை போகலையா பொழைச்சிட்டீங்க. ஏன்னா அவங்க பள்ளிக்கூடமே போனதில்லை. எங்கள் தந்தையார் முன்னால கிவா ஜெகநாதன், வாரியார் சாமிகள் தமிழகத்தின் த தலை சிறந்த தமிழறிஞர்கள் நெல்லைக்கு வந்தால் பார்க்க வருவாங்க, கை கட்டி தான் நிற்பாங்க. அவங்க பள்ளிக்கூடம் போனதே இல்லை. கல்லாடம் தலைகளை சொல்லுவாங்க. அவங்க என்கிட்ட சொன்னது, பாரதியாருக்கு பிறகு கண்ணதாசன் தாண்டா கவிஞர்மாங்க. எட்டாவதா பிறந்தவர் கண்ணதாசன். ஒன்றும் அவராக பேர் வச்சுக்கல. வலம்புரி சோமநாதன்ட்ட வேலைக்கு போறாரு. வலம்புரி சோமநாதன், தம்பி உன் பேர் என்னன்னு கேட்குறாரு. அப்போ கம்பதாசன் பாரதிதாசன்லாம் இருந்தோன்னு இவரா சும்மா கண்ணதாசன் இருக்கார், அந்த பேரு நின்றுடுச்சு. அவர் பேர் முத்தையா. முத்தையா அந்த கடவுளை பற்றி அவர் பாடினது கூட பாருங்க. திருமுருகாற்றுப்படைய அந்த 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 படத்துல, தேவருடைய படத்துல ரொம்ப சின்னதா சொல்லிடுவார். இந்த அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, திருமுருகாற்றுப்படை தனியே வரும் முருகா. அதுபடி வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனித்தலையர் கொடுத்ததற்கு ஆண்டியின் கோலம் கொண்டு பிள்ளையார் தானே நம்ம நாட்டின் சுரண்டல் வர்க்கத்தின் முதல் தலைவர். என்ன சொல்றீங்க? நம்ம கட்சியிலலாம் அப்படி பிள்ளையாரா தானே மேல இருக்கான். நம்ம முருகன் பூரா தெருவில் இன்னும் மயில சுத்திக்கிட்டு இருக்கோம். என்ன தலைவரை என்ன சொன்னாரு சிவபெருமான்? உலகத்தை மூன்று முறை சுற்றி வரவங்க தானே பழம்னாரு. முருகன் தானே ஒழுக்கமா சுத்திட்டு வந்தான். இந்த அந்த ஆங்கிலத்தில் பிளாட்டரிங்கிறாங்களா, புகழ்ந்து ஏமாத்துறத முத முதல்ல தோக்குனர் பிள்ளையார் தான். அதனாலதான் அந்த ஆளுக்கு கல்யாணமே ஆகலை. அந்த துரோகத்துக்கு தான் வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனித்தலையர் கொடுத்ததற்கு ஆண்டியின் கோலம் கொண்டு மலை மீது நீ அமர்ந்த பழனி ஒரு படை மீது குருபெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமனும் மந்திரத்தின் பொருள் உரைத்து தந்தைக்கு உபதேசம் செய்த மலை எங்கள் தமிழ் திருநாடு பெற்ற சுவாமி மலை. அது என்னது? நம்ம கடவுளர் வணக்கம்லாமே செய்தி நமக்கு. நம்ம என்ன பண்ணிட்டோம்? மூதாதையர்களை பூரா முட்டாள்கள் என்று சொல்லிவிட்டு நாம் முட்டாள்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தந்தையே ஆனாலும் சரி, மகன் தந்தையை விட அறிவுடையவனாக இருந்தால் அந்த தந்தை அவனிடம் பாடம் கேட்கிற பொழுது முறையாக கீழே இருந்துதான் பாடம் கேட்க வேண்டும். குரு அவன், அவன் மகன் அல்ல என்று உணர்த்தியதுதானே முருகனும் சிவனும் நடத்திய அந்த விளையாடல். அது ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமனும் மந்திரத்தின் பொருள் உரைத்து தந்தைக்கு உபதேசம் செய்த மலை. அதுல சிறப்பு இல்லை, எங்கள் தமிழ் திருநாடு பெற்ற சுவாமி மலை. என்ன அது? இல்லைன்னா திருவிளையாடல் எழுதுவார் பார்த்தீங்களா, தாய்க்கு ஒரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ. யார்கிட்ட? சிவபெருமாட்ட பாணபத்திரர் பாடுவான், உங்க அம்மா தமிழுக்கு ஆபத்துடாங்க. சிவபெருமானுக்கு அம்மா தமிழ்னு சொன்ன ஒரே ஆள் கவியரசர் கண்ணதாசன். சிவபெருமானுக்கு அம்மா யாரு? எங்க அம்மாடா தமிழ் தாய். எனக்கெல்லாம் பெரிய வாய்ப்பு. எங்க அம்மா என்கிட்ட ரொம்ப அன்பா இருந்தாங்க. நான் அவர் பின்னாலே தெரியணும். அந்த காலத்தில் போவேன். திருநெல்வேலிருந்து இரநூறுவா அனுப்பாங்க. இப்போ இரநூறுவான்னா இப்போ இருபதாயிரம் ரூபா அது. நான் ஒரு கிறுக்கு மாதிரி அவர் பின்னாலே போவேன். அவர் இத்தனை பெரிய கவிதை வடிவம் கொண்டவராக வருவதற்கு காரணம் அவருடைய ஆழ்ந்த கல்வி. இப்ப நிறைய பையங்க கவிதை எழுதுறாங்க. அவங்கள்ட்ட என்னுடைய வேண்டுகோள், நல்லா எழுதுங்க, அந்த புஸ்தகத்தை எங்கள்கிட்ட கொண்டு தராதீங்க, தாங்க முடியல அப்பா. ம் திருவாசகமும் தேவாரமும் திருமாய்மொழியும் கம்பனும் வில்லியும் படிக்காமல் கவிதை எழுதாதே. அது உள்ள வாங்கி போட்டிருந்தா தானே கவிதை எழுதுகிற பொழுது சொல் வரும் உனக்கு. அதுல சில பையங்க நல்ல பையங்க, என் கவிதையே எழுதி என்கிட்டயே கொண்டு காட்டுறான். நான் என்ன பண்ணேன்? அதுல ஒருத்தன் சொன்னான், அண்ணாச்சி இதெல்லாம் நம்ம கவிதைன்னா அவன் நம்முடைய வாரிசாக உருவாகி கொண்டிருக்கிறான், நீ ஒன்று வருத்தப்படாதே.
திருவாசகம் முழுமையா படிச்சிருந்தார் அவர். கம்பனை முழுமையா உள்வாங்கி இருந்தார். அது செட்டி நாட்டுக்காரர்களுக்கே உண்டான பண்பு. இந்த நகரத்தார்களே அதெல்லாம் படிக்கணும். இப்போ எங்க வீட்டுல எல்லாம் சிறு வயதுல தேவாரம் சொல்லணும்னா சாப்பிட முடியாது. காலைல தந்தையார் கூப்பிடுவாங்க, ஒரு திருவாசகம் சொல்லணும், தேவாரம் சொல்லணும், குடிச்சிட்டு நல்லா நெற்றி நிறைய திருநீர் விடணும். எல்லாத்தையும் முட்டாள்தனம்னு சொல்லி கொடுத்துட்டோமே. பிள்ளையார் முன்னால தோப்புக்கரணம் போடுறோம்ல கணேசன், இந்த அதான் கணேசன்ட்ட தான் சொல்லணும் அதை. இந்த ரெண்டு காதையும் இந்த செவி மடலை அடிக்கடி இழுத்து விட்டா புத்தி கூர்மையா வேலை செய்யணும். இப்ப ஜெர்மன்ல கண்டுபிடிச்சிருக்கான். அதை ஹிந்துல எழுதுறான், the German scientist are saying. உன்னை செருப்பை கொண்டு அடிச்சானடா உங்க ஒப்பனும் தாத்தாவும் இதைத்தான் அந்த காலத்திலே இப்படி இழுடா தினசரி நூறுன்னும். இவனுக்கு என்ன தெரியுமா, எதுவுமே ஜெர்மன் சேஸ் ரஷ்யா சேஸ்ன்னு சொன்னா தான் உள்ள இருக்கு. அதுக்கு தான் அந்த காலத்துல அந்த கடுக்கன் போட்டு விட்டது ரெண்டு காதுலையும். இப்ப அதை ஒத்த காதுல போட்டுட்டு அலையிறானே, என்னன்னு கேட்டா அறிவு சமமா இருக்க வேண்டான்றான். அப்படித்தானே? என்ன கவிங்கிறது? தெய்வ வடிவங்களை பாட வருகிற பொழுது கூட அவருடைய செய்தி, இறைவன்னா யாரு நமக்கு சொல்லி தருவார்? திருப்பதியில போய் கோடிக்கணக்கில் உண்டியல்ல போடுறான், அவன் கூட பெருமாள் வருவாரு. அவருக்கு தான் தெரியுமா இவன் எங்க கொள்ளையடிச்சிருக்கான்னு. அவருக்கு ஒரே ஒரு அவருக்கு மகிழ்ச்சி, அவர் என்ன தெரிஞ்சுக்கிறாரு, இன்கம் டேக்ஸ்க்கு கணக்கு சொல்றதுக்கு தானே இந்த பையனை கொண்டு போடுறான், அவன் இல்லைன்னா நமக்கு எங்க போடுவான்? ஆ அதான் அர்த்தம். ஒரே நேரத்தில் கோடிக்கணக்கில் பணம் விழுது அவர் உண்டியல்ல. ஆனா கண்ணதாசன் என்ன சொன்னாரு? உள்ளோருக்கு செல்வங்கள் சொந்தம், அது இல்லார்க்கு உள்ளங்கள் சொந்தம். இல்லாத இடம் தேடி வருவான் நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். எவன் இல்லாதவனா அங்கதான் கடவுள் வருவான். ஏன்னா கடவுள் மோசமான இன்கம் டாக்ஸ் ஆபீசர் இருந்தால் அவருக்கு தெரியும் இவெல்லாம். நான் கோயில்களுக்கு போறதே இல்லை, சாமி பிடிக்காதுன்னு இல்லை, கோயில்ல நடக்கிறத பார்த்தா நம்மால தாங்க முடியல. பெரிய கள்ளச்சாராய வியாபாரியை கொண்டு அம்மன் முன்னால முதல்ல விட்டுறானே, அவன் இந்த முறம் சைஸுக்கு ஒரு மோதிரம் போட்டிருக்கான். அவன் போட்டிருக்கிற சங்கிலி எங்கேயாவது எக்கு தப்பா சிக்கிக்கிடுமா, அவ்வளவு நீளத்துல சங்கிலி போட்டிருக்கிறான். அவன் முதல்ல நிற்கிறான். என்ன ராஜேந்திரன், நமக்கு தேவாரம் தெரிஞ்சா நம்மளை விட மாட்டேன்றான். ஆனா எங்க ஊர்ல பட்டர்கிட்ட கேட்டேன், ஏன்டா இவனையெல்லாம் முன்னால கொண்டு விடுறேன்னா, எங்க ஊர் திருநெல்வேலி பார்த்தீங்களா, அவன் தாமிரபரணி தண்ணியை குடிக்கிறான். ரொம்ப அறிவா சொன்னான், அம்பாளுக்கு யாரெல்லாம் அயோக்கியன்னு காட்ட வேண்டாமாங்கிறான். ஏன்னா அவளுக்கு தெரியாது பாரு.
சொல்லடி அபிராமின்னு ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு, வாராயோ திருமுகம் தாராயோ. அதெல்லாம் கேஸ் கோலேஷன் பண்ண படம் அது. அது எஸ் சி சுப்பையா, அது அபிராமி பட்டரா வர்றது, அவர் நிற்கிறது, நமக்கு ஒரு நம்பிக்கையே வரும். இப்போ அந்த அம்மா வந்துருவா, இவன் கூப்பிடுறதில்ல. கடவுளை அப்படி போய் கும்பிடணும். கடவுளை அத்தானே சொல்றாரு, இல்லாத இடம் தேடி வருவான். அடுத்து என்ன சொல்றார்? நாம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். கடவுள் மேல அவருக்கு ரொம்ப கோபமும் உண்டு. கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும். பெண்ணென்றால் என்னவென்று பூரா இவர் பண்ண சிக்கலுக்கு அவர் எழுதுகிறார். இப்ப நிறைய பிள்ளைகள் காதல் தோல்வியில தற்கொலை பண்ணிக்கிறாங்க பாத்தீங்களா? அதுக்கு ஒரு வழி அவர் தான் சொன்னார். ஒரு முறைதான் காதல் வரும் தமிழர் பண்பாடு, அந்த ஒன்று என்ன என்பதுதான் கேள்வி இப்போது. மறுமுறையும் காதல் வந்தால் வாழ்வதெவ்வாறுன்னு நம் வாழ்க்கையையே காதலித்தால் புரியும் அப்போதுன்னு சொன்னார். என் மேல ரொம்ப அன்பா இருப்பார். அவருக்கு ஒரே ஒரு வருத்தம், அவருடைய அந்த அவருடைய பழக்க வழக்கங்கள்லாம் நான் பங்கு பெறலேன்னு வருத்தம். ஒரு தடவை குற்றாலத்தில் வச்சு என்கிட்ட சொல்றாரு, இந்த பாலாடையில வச்சு ஒரு நூறு மில்லி போட்டுட்டுமான்னார். ஒன்றும் வேண்டாம், நீரு நீரு ரசமான தத்துவம், ரசமான தத்துவம், ராட்சச சிந்தனைகள். சொர்க்கத்து ரம்பையும் மேனகை ஊர்வசி தோகையும் நடனமாட துள்ளி குதிக்கும் ஒரு கடலலை தான் அந்த தோதுக்கு தாளம் போட தட்டத்திலே மது கிண்ணம் வை தெழுத்துவா தங்கமே இன்னும் இங்கே தழுவாத நீயுண்டு நானுண்டு என்னையே தழுவாது மரண பயமே. என்ன ஆழம். பல பேர் அவரை தவறா புரிஞ்சிருக்காங்க. அவர் குடிச்சிட்டு மேடைக்கு வர மாட்டாரு, குடிச்சிட்டு எழுத மாட்டாரு, எல்லாம் முடிச்சுட்டு இரவு குடிக்க ஆரம்பிப்பார் பன்னெண்டு மணிக்கு காலையில நாலு மணி வரை. ஆனா அப்படிலாம் குடிக்கவும் முடியாதுன்னு அந்த குடியாரர்கள் எனக்கு சொல்றாங்க. அது ஒரு வேள்வி மாதிரி குடிப்பாருங்கிறான். அதெல்லாம் நமக்கு இவன் உடனே திறந்து உடனே ஊத்தி ஊறுகாய் நக்கிடுறானே, அப்படி கிடையாது.